அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி வந்து பாலியல் செயல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அது கற்பழிப்புன்னு சொல்லும்போது மூடி மறைக்கப்பட்டு காவல்துறை வந்து மேல்மட்ட அதிகாரம் விசாரணை நடத்திட்டு வராங்க. பல்கலைக்கழக வளாகத்தில் இது போற சம்பவம் நடந்த பற்றி என்ன?
இது போன்ற கொடுஞ்செயல்கள் எப்பவாவது வெளியில் வரும்போது தான் இது குறித்து பேசுகிறோம். ஆனால் நிறைய இடங்கள்ல இது நடக்குது, அதை மறைக்கப்படுது. உங்களுக்கு கடந்த காலங்களே உங்களுக்கு தெரியும். அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கடும் சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டனைகளை வழங்காதனால தான் இது அப்படியே செய்தியாகவே இருந்து கடந்துடுது. இப்போ உங்களுக்கு தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு வன்புணர்வு கொலைகள், அந்த வன்புணர்வெல்லாம் காணொலியாக வரும்போது எவ்வளவு பதறி துடித்தார்கள் மக்கள். அப்போ அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசினார்கள், திருப்பி அதிகாரத்துக்கு வரும்போது அதை பற்றிய நடவடிக்கை எடுத்ததாகவே செய்தி இல்லை. அதனால இந்த குற்றங்கள் வந்து ஒரு செய்தியாகவே வைத்து கடத்தப்படும் போது, அது மறைக்கப்படும் போது இந்த குற்றச் செயல்கள் வந்து தடுக்கப்படாமல் மீண்டும் மீண்டும் தொடரும். கடும் தண்டனைகள் மூலமாக தான் இதை இது மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் கடும் தண்டனை இருக்குங்கிற ஒரு உளவியல் அச்சம் வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் தொடராது. இப்போ இது மாதிரி பார்க்கும்போது நம்ம பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புகிற நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவருடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அச்சமின்றி நம்ம பிள்ளைகளை அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு. ஒரு தாய், நான் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொடுக்கும்போது ஒரு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிற ஒரு பெரியம்மா வந்து என் கையை பிடிச்சி அழுதாங்க. உங்களுக்கு சொல்ல வார்த்தை வரல என்னன்னா, அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக படுத்து உறங்க முடியல, ஏதாவது நீ செய்ய அப்படின்னாங்க. அது சொல்லி இப்போ ஒரு பத்து வருஷம் இருக்கும். நான் அந்த நேரத்தில் என்ன செய்யறது? இப்போ நீங்கள் சொல்றதுக்கு பதில் தான் நான் சொல்ல முடியுது. இது மாதிரி குற்றங்கள் தொடராமல் இருக்கணும். கல்லூரி வளாகங்களில் உங்களுக்கு தெரியும், கல்லூரி பள்ளியில் வழிபாட்டு தலங்கள் வளா தலங்கள்லேயே அதிகமாக போதைப் பொருள் விற்கிற பழக்கம் வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. இந்த நிலத்தில் நடக்கிற குற்றச்செயல்களில் நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு வந்து நிறைந்த போதையில் தான் நடக்குதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும், அது தடுக்கணும். ஒழுக்கத்தை கற்பிக்கிற, வாழ்வியல் நன்னெறியை கற்பிக்கிற வளாகங்கள்லேயே இது நடக்குதுன்னா இதுக்கு மேலே நம்ம நாடு நாடா இல்லை, அறம் சார்ந்த மக்கள் கூட்டமாக நம்ம இல்லை, ஒரு ஒழுங்கீனமான ஒரு கூட்டமாக நம்ம போயிட்டோம். நம்ம வந்து இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு சமூகமே குற்ற சமூகமாக ஆயிடுச்சோங்கிற அச்சம் வருது. எதிர்கால பிள்ளைகளை, தலைமுறை பிள்ளைகளை எந்த நம்பிக்கையில் நாம் விட்டு செல்வதுங்கிற அச்சம் இல்லை வரும். குடிக்க காற்று தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவு இல்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தா வேலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த கொடுமையும் வேற இருக்குது. இதில் எப்படி விட்டுட்டு போறதுங்கிற வேதனை தான் மிஞ்சுது. அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புறேன்.
கன்சென்ட் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து மாநில அரசு வந்து எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல சொல்லி மத்திய அரசு வந்து புதிய விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இதை நீங்கள் அன்பு தம்பிக்கு நான் சொல்லுவேன், இந்த நீங்கள் அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கு மாறி மாறி இருக்கிற இந்த கட்சிகள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். என்ன நாடகத்தை சட்டசபையில் போட்டாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஒன்னால தான் இது நடந்ததுன்னா, இல்லை ஒன்னால தான் நடந்ததுன்னு நம்ம ரெண்டு நமக்கு தெரியுது, இவங்க ரெண்டு வேறால தான் நடந்ததுன்னு. ஏ ஏடிஎம்கே தான் பண்ணிருச்சுன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசும்போது நீங்கள் எதுக்காக எதிர்க்காம இருந்தீங்கன்னு இது குறிப்பாக ஐயா தம்பிதுரை மேலே அவங்க குற்றம் சாட்டுறாங்க, இவங்க ஐயா துரைமுருகன் மேலே சொல்கிறாங்க, இப்படி மாறி மாறி சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. மத்திய அரசு தெளிவாக சொல்லுது, நாங்கள் இந்த இதை கொண்டு வரும்போது நீங்கள் எந்த எதிர்ப்புமே காட்டலைன்னு. அப்போ உங்கள் தீர்மானம் ஏமாற்று தானே, ஏமாற்று தானே. ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் எடுத்திருக்கோம் இந்த பள்ளியூர் பாதுகாப்புக்கு, மற்றபடி நீங்கள் வந்து எடுக்கலான்னு சொன்னது. இப்போ எல்லாவற்றையும் நீங்கள் டால்மியாவுக்கு நீங்கள் பத்தாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுத்தது யாரு? அணு உலையை வச்சுக்கலாம்னு சொல்ல அனுமதிச்சது யாரு? ஒரே கேள்விதான், கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த கட்சிகள் திணிச்சது எது? இந்த இங்க இந்த நிலத்தில் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தெரியாம இதை நட்டுட்டு போயிட்டான அணு உலையை? இல்லை ஸ்டெர்லைட் வந்துருச்சா, மீத்தேன் ஈத்தேன் வந்துருச்சா, இந்த நச்சு திட்டங்கள்லாம் வந்துருச்சா, எப்படி வந்தது? அதே மாதிரிதான் இது. இவங்களுக்கு தெரியாம நீற்று ஆய்வு என் மலையை தோண்டப்பட்டுச்சா? இவங்களுக்கு தெரியாம மலை வெட்டி களவு போதா? இவங்களுக்கு தெரியாம குப்பையை கொட்டிட்டு ஓடிடுறானாவே? அது மாதிரிதான் இது. மக்களின் தன்னெழுச்சியான பெரும் போராட்டத்தின் மூலமாக தேர்தல் நெருங்கும் போது தமக்கு வாக்கு குறைஞ்சிருமோ, தோல்வி வந்துருமோங்கிற பயத்துல தேர்தல் அரசியலுக்காக திருப்பி நீங்க ஒரு வெற்றா தீர்மானம் போடுறீங்க. உளமாற இந்த மண்ணை மக்களை நீங்க நேசிக்கிறவா இருந்தா அது வேணா. நீங்க டங்ஷன் அது தோண்டுனீங்கன்னா பல கிலோமீட்டர் நீங்க தோண்டி போனீங்கன்னா அது திறந்த வெளியில வெட்டி எடுக்கும்போது கதிர்வீச்சு பரவி அந்த பகுதியில எந்த மக்களும் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நீற்றுனா ஆய்வுலாம் தம்பி, நாடெங்கிலும் மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலையை மட்டும் தோண்ட என்ன என்ன தேவை இருக்குது? அவங்களே சொல்றாங்க லட்சக்கணக்கான டன் தூசை காற்றுல கலக்கும்ங்கிறாங்க. சும்மா இருக்கும்போதே சுவாச கோளாறு வருது, இதுல லட்சக்கணக்கான டன், அதுல உள்ள போய் ஐம்பதனாயிரம் டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்க்கணும் அந்த ஆய்வு செய்யறது. அந்த வெடிமருந்தை வச்சு தகர்க்கிற கற்களை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்கன்னா உடனே உடனே ரோடு போடுவோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க தம்பி. இதெல்லாம் நீங்க எதையாவது நம்புற மாதிரி இருக்குதா பாருங்க. அப்போ அது கேப்பாரற்ற ஒரு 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 தரிசு நிலம் போல தமிழ்நாடை மாற்றி விட்டுட்டாங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். நான் போய் போராட்டம் அறிவித்த பிறகுதான் இவங்க தீர்மானம் போடுறானுங்க போடுறாங்க. அவங்க வந்து அனுமதி தராம காவல்துறை இழுக்குது. நான் நீதிமன்றத்துக்கு போறேன். அப்போ வந்து நீதிமன்றம் கூட கேட்குது, அது ஏதோ கார்த்திகை தீபம் மாமே அப்படின்னு. நான் உயிரோடு இருந்தா தானே தீபம் எரியிறது எரியாது, அதனால நீங்க எனக்கு அனுமதிங்கன்னு சொல்லி பாப்பா தடை மீறி தான் நான் போராடினேன். இங்க எல்லாம் அரசு தீர்மானம் போட்ட பிறகு எதுக்கு வெட்டியா ஒரு போராட்டம் நாங்க. அது கேட்குது மத்திய அரசு சொல்லுது, அப்போ நீ நான் கேட்கும்போது ஒண்ணுமே சொல்லாம உட்காந்துட்டியே அப்படின்னு. இப்ப கூட என்ன சொல்லுது பாருங்க, அந்த குறிப்பா அந்த பல்லுயிர் பெருக்க இருக்கிற அந்த இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்யலாம், எடுக்கலாம்ங்கிறதுல தான் அந்த முடிவுல தான் இருக்குது. இப்ப நாங்க எதை நம்பி இருக்கிறோம்? எங்களை தாண்டி தான் நீ என் நிலத்துல ஒரு ஒரு புல், ஒரு கல் இல்லை, ஒரு புல்லை கூட நீ தொடணும். அது ஏன்னா எங்க நாங்க எந்த பரம்பரையில வந்திருக்கோம் பாருங்க. என் நிலத்தில் ஒருபடி மண்ணை அந்நியன் தொடக்கூடாதுங்கிறதுக்காக போராடி செத்த வீர மரபில் வந்தவங்க நாங்க. அது அந்த காலத்துல அப்ப எனக்கிட்ட ஒன்றும் படை இல்லை, நாங்க இவ்வளவு பெரிய கூட்டம் இல்லை, அதனால நீங்க எல்லாம் ஆட்டம் காட்டிட்டீங்க. நான் தான் சொல்றேன், நீ ஏர்போர்ட்டு கட்டிடு, ஐயாயிரம் ஏக்கர்ல பார்ப்போம். எங்க அனல் மின்சாரத்தை நீ விரிவாக்கம் பண்ணிரு பார்ப்போம். ஓ, என்னை தாண்டி தான் நீங்க என் நிலத்துல வந்து நீங்க இது பண்ணணும். நீ இப்ப பெரிய இராணுவத்தை கொண்டு வா, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓ தீர்மானம், உன் சட்டம், எனக்கு என் நிலமும் வளமும் என் மண்ணும் என் மக்களின் நலமும் தான் எங்களுக்கு முக்கியம். கட்சி, தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் அது நாலாம் பட்சம். நீ என்ன நிப்பெல்லாம் போயா அப்படின்னு போயிடுவோம். அப்புறம் ஓட்டை வாங்கி நான் என்ன பண்ண போறேன்? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண போறேன்? எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு என் நிலத்தையும் வளத்தையும் தோண்டி எடுத்துட்டு போன்னு சொல்றதுக்கா? அதனால அது தீர்மானம் வெற்று தீர்மானமா போயிருந்தேன்னா பல தீர்மானத்தை பார்த்தவங்க. அதனாலதான் நாங்க போய் போராடணும். இப்பவும் சொல்றேன், என் மக்கள் பதட்டடைய தேவையில்லை. உறுதியா நாங்க போராடி தடுப்போம்.
பள்ளி மாணவர்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரையில ஆல் பாஸ் முறை வந்து ரத்து செஞ்சது குறித்து அண்ணாமலை கிட்ட கேட்டப்போ வந்து காமராஜர் காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும், இந்த இந்த காலத்துல வந்து குவான்டிட்டி, காமராஜர் காலத்துல வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்தணும், இந்த காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்வுல என்ன குவாலிட்டி வரும்? தேர்வுல என்ன திரும்ப திரும்ப அண்ணன் கேட்கிற தெளிவா விளக்கு. இப்ப நீங்க எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத தேர்ச்சி தான். எங்க அப்பா நம்மாழ்வாருடைய கனவுங்கிறது எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வில்லா தேர்ச்சி, சுவர் இல்லாத கல்வி. ஒரு அறைக்குள்ள அடைக்காம இது அருவி இருக்கும்னு படத்துல காட்டாம இது அருவி, இது மலை, இது காடு, இது வயல், இது இப்படி இது மாதிரி இது. நீங்க ஆண் யானைக்கு தந்தம் இருக்குன்னு ஓராண்டு பாடத்தை நடத்துறதை விட ஒரு விலங்கியல் காப்பகத்துல கொண்டு போய் இது ஆண் யானை தந்தம் இருக்கு, இது ஆண் மயில் தோகை இருக்கு, ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிருது. இதுக்கு ஏன் ஓராண்டை வீணடிக்கிறீங்கிறத நம்மளுடைய கேள்வி. இப்ப அதுல இந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் என் பிள்ளைக்கு தேர்வு தேர்வு வச்சு அது தோத்து போயிருச்சு அப்படின்னா, ஒரு வகுப்பு பின்தங்குது அப்படின்னா, அது ஒரு பிஞ்சு நெஞ்சுக்குள்ளேயே அந்த அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கல்வி மேல, பள்ளிக்கூடத்துக்கு போறது மேல, சக நண்பர்களை சொந்தங்களை சந்திக்கிறதுல ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு ஒரு நொறுங்கி போயிடும், சிதஞ்சு போயிடும். அது அது கல்வினாவே இப்ப படிக்கிற பள்ளிக்கூடம் போறதுனாலே ஒரு பயமாயிரும், அதுக்கு கொலைக்களத்துக்கு போற மாதிரி ஆயிரும். கல்விங்கிறது சுகமானது, சுமையானதல்ல. அப்படிதான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நீ எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு வச்சு சரி என்ன குவாலிட்டி கொண்டு வந்துருவ? இப்ப நான் கேட்டதுக்கு என் தம்பியே சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களே சொல்ல சொல்லுங்க. இப்ப நான் நீட்டு தேர்வு எழுதிடுறேன், நீங்க தரம் உயர்த்திற்கு தானே சொல்றீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது?
புரோமெட்ரிக்குங்கிற நிறுவனம் யாரோடது? அமெரிக்காவோடது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்திய நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கா தம்பி? உன் நாட்டு மாணவர்களுக்கு தேர்வே வைக்க முடியாது, நீ ஒரே தேர்தலுக்கு பெரிய இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீட்டு நான் எழுதிடுறேன். பன்னிரெண்டாம் வகுப்புல நான் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினா கூட எனக்கு மருத்துவராக தேர்வு தகுதி இல்லைன்றீங்க. ஆனா எண்ணூறு எண்ணூத்தொன்பது வாங்கி பார்டர்ல எல்லையில தேர்ச்சி பெற்ற மாணவனுக்கு தகுதி வந்துருது. நீட்ல தேர்ச்சி பெற்றான். நீட்ல நீட்டு எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத வட மாநிலங்களில் நீங்க பாக்குறீங்க. அந்த சூப்பர்வைஸுங்கிற மேற்பார்வையாளர் நிக்கிறாரு, பார்த்து வச்சு எழுதிட்டு போயிடுறாங்க. அதை விடுங்க. இப்ப அந்த நீட்ல தேர்ச்சி பெற்ற வர்ற மாணவருக்கு பாடம் நடத்த போற ஆசிரியர் யாரு? பேராசிரியர் பெருமக்கள் யாரு? அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்லை, பழைய பேராசிரியர். நீட்ல தேர்ச்சி பெற்ற எனக்கு பாடத்திட்டம் எது? புதுசா இல்ல பழைய பாடத்திட்டமா? அதே பாடத்திட்டம், அதே பாடத்திட்டம், அதே பேராசிரியர். இதுல எப்படி தரமான மருத்துவர் உருவாயிருவாரு? இப்ப நீங்க சொல்றது எப்படி இருக்குதுன்னா, ஒரு தேநீர் சுவையா இருக்குன்னா அதுக்கு அளவான சர்க்கரை, தேயிலை தூள் இதெல்லாம் போட்டு செய்யற அந்த அதுல சுவை வரல. இந்த வடிகட்டி இருக்குல்ல ஒரு ஃபில்டர், அதுல ஊத்தி வடிகட்டணும். இந்த ஃபில்டர் இந்த வடிகட்டியாலதான் இந்த தேநீர் சுவையா இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது மாதிரிதான் இந்த தேர்வு. மனித அறிவை மதிப்பெண்ணை வச்சு மதிப்பிடுவ மாதிரி ஒரு அறிவு கட்டத்தனம், ஒரு மடத்தனம் உண்டா உலகத்துல? உண்டா சொல்லுங்க தம்பி? நான் பன்னெண்டாம் வகுப்புல முதல் மதிப்பெண் பிளஸ் டூல. நான் எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் மேஜரா எடுத்து படிச்சவன். என்னை பின்னாடி இருந்து பார்த்து எழுதுனா ரெண்டாவது மதிப்பெண். அவர் என்னை விட பெரியவர், அண்ணன் தான் கூப்பிடுவேன். டப்பு டப்புன்னு என் தாளை எடுத்து வச்சு எழுதிடுவாப்ல. அப்ப இது எப்படி இந்த மதிப்பீடு எப்படி? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த கரூர்ல சாருக்குன்னு ஒரு தம்பி மைக்ரோ தீப்பெட்டி அளவுல ஒரு விண்கலத்தை படைச்சான். அவன் சாருக்குன்னு இருந்ததுனால முஸ்லீம்னால தூக்கி விட்டீங்க. அதை நாசா எடுத்துட்டு போய் பறக்க விட்டது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் எவ்வளவு தெரியுமா? எழுநூத்தி அறுபது தான் பிளஸ் டூல வாங்கியிருந்தான். இப்ப இந்த அறிவுக்கு இந்த மதிப்பெண்ணுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா தம்பி? இப்ப எங்க அப்பா இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான், இவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்க ஐயா நடிகர் திலகம், ஒரு துறையில அவங்களை மிஞ்சுறதுக்கான நம்ம ஆளே இல்லைங்கிற மாதிரி உலக சாதனை பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் தேர்வுல வாங்கின மதிப்பெண் என்ன? என்ன தேது போய் பேசிட்டு கூடாது தம்பி. இந்த உலகத்துல பெரிய விஞ்ஞானி தூண்டி முள் கண்டுபிடிச்சவன், கலப்பை கண்டுபிடிச்சவன், மண்வெட்டி கோடாரி அருவாள் கண்டுபிடிச்சவன், இவன்லாம் எந்த இன்னும் பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கிட்டு வந்தான்? போட்டு இதே ஒரு அறிவை வளர்க்கும் ஒரு கருவிதான் கல்வியை தவிர, கல்வியே அறிவுன்னா இங்க படிச்சவன் தான் தினம் சாராயத்தை போட்டு கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சு தர்றான். நுட்பமா திருடுறவன் போறான், படிச்சவனா இருக்கான். இதுக்கு இதுக்கு என்ன பண்றது?